ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம கடன் அடைக்கிறதுக்கு சூப்பரான 8 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னால் நான் வந்து பணம் எப்படி ஈஸியான முறையில் வீட்டில் இருந்துகிட்டே மாதம் 10,000 ரூபாய் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ கார்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 1 என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோட் பண்ணி வைக்கணும். எங்கெங்கெல்லாம் வட்டி காசு நம்ம கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், மாதம் ஆனால் எத்தனை இடத்துல நம்ம கடன் வாங்கியிருக்கோம், எந்தெந்த கடனுக்கு எவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டில் எடுத்து எழுதி வைங்க. முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வட்டி காசு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மந்த் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டிக்கோ இல்லாட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிள் வந்து நீங்கள் அந்த நோட்டில் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொடுத்தாச்சா இல்லையா அப்படிங்கிற டவுட் வரும். ஒரு கடன் இருக்கிறவங்க இதை நோட் பண்ண தேவையில்லை. 2-3 இடத்துல கடன் வாங்கி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், அதிக வட்டி எந்த கடனுக்கு நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்களோ அதை முன்னாடியே அடைக்கிறதுக்கு பிளான் போட்டு அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். அந்த அதிகமான வட்டி காசு கொடுத்துட்ருக்கிற இடத்துல நம்ம ஒரு சின்ன கடனையே அடைக்க முடியும் நம்மளால். அதனால ஃபஸ்ட்டு அந்த கடனை அடைங்க. டிப் நம்பர் 2 பார்க்க போகிறோம். செலவை குறைச்சிக்கிட்டு அந்த பணத்தை கடன் அடைக்கிறதுக்கு வைங்க. தேர்டு டிப் பார்க்க போகிறோம், டெப்ட் ஸ்னோபால் மெத்தடு. சின்ன கடனை முதல்ல அடைக்க ஆரம்பித்து அது முடிஞ்ச பின்னால் அடுத்த கடனுக்கு அந்த காசை வேகமாக மாற்றி கிளியர் பண்ணிக்கலாம் நம்ம. இதுதான் தேர்டு மெத்தட். இப்போ பார்க்குறது டிப் நம்பர் 4, டெப்ட் அவலான்ச்சி மெத்தட். அதிகமாக வட்டி வர்ற கடன் வந்து முதல்ல அடைச்சிட்டு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கோல்டு லோன், கிரெடிட் கார்டு இந்த மாதிரி கடன்லாம் முதல்ல அடைச்சிட்டு அதுக்கப்புறமா குறைஞ்ச வட்டி இருக்கிற கடனை அடைச்சிக்கலாம். டிப் நம்பர் 5 வந்து அதிக வருமானத்தை வந்து உருவாக்கிக்கோங்க. வீட்டிலேருந்து செய்யக்கூடிய ஸ்மால் பிஸ்னஸ்ஸு, ஃப்ரீலான்ஸ் வேலை, அப்புறம் டியூஷன், ஆன்லைன் ஒர்க்கு இந்த மாதிரி சைடு இன்கம் வர ஒர்க் ஏதாவது பண்ணுங்கள். அந்த சைடு இன்கம் ஃபுல்லாக டேரெக்டாகவே கடன் அடைக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வேறு எந்த தேவையில்லாத ஆடம்பர செலவுகளுக்கோ இல்லாட்டி அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு இன்கம் எடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. அப்படி சைடு இன்கமில் வரக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை ஃபுல்லாகவே கடன் அடைக்கிறதுக்கு தான் நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரமாக கடன் அடைச்சி நீங்கள் ரிலீஃப் ஆக முடியும். டிப் நம்பர் 6, போனஸு அல்லாட்டி அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு இன்கம் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் வந்து அதை முழுசாக கடன் அடைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு போனஸ், பிஎஃப், வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டு, கிஃப்டாக கொடுக்குற காசு, இன்சூரன்ஸு, மெச்சூரிட்டி அமௌண்ட், இது எல்லாத்தையுமே செலவு செய்யாமல் கடன் அடைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் வர்ற மொய் காசு முதற்கொண்டு எல்லாமே இதில் அடங்கும். இது எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வேறு ஏதாவது செலவு பண்ணாமல் அதை அப்படியே கடன் அடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரிலீஃப் கிடைக்கும். டிப் நம்பர் 7 தான் அடுத்து பார்க்க போகிறோம். இது வந்து ஃபேமிலி சப்போர்ட்டு. ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பாரோ பண்ணி அமௌண்ட்டை அதிக வட்டி இருக்கிற கடனை ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்லோவாக நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வட்டி காசும் கம்மியாகும், நம்ம சீக்கிரமாகவே கடனை அடைக்க முடியும். நம்ம சீக்கிரமாக கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னா வட்டி காசு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த காசை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஈஸியாகவே நம்ம கொடுத்து நம்மளோட கடனை அடைச்சிக்க முடியும். நான் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சில மெத்தட்ஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லோன்னால் ரொம்பவே கஷ்டப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து லோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர்த்துக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Tip number 8, auto deduction method. Bank அக்கௌண்ட்டில் ஆட்டோ டெபிட் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தவணை வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாது. லேட் ஃபீ, பெனால்ட்டி கொடுக்கறது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கலாம் இப்படி பண்ணுறது மூலமாக. நீங்கள் ஒரு கோல்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த மாதிரி கோல்டு வாங்கி சேவ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்டான வீடியோவும் இதுக்கு அடுத்த வீடியோவாக போஸ்ட் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு முன்னால் நான் போட்ட அமௌண்ட் எப்படி வீட்டிலேருந்தே சேவ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த வீடியோவும் நல்லா மூவ் ஆன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொன்று, இன்னொன்று அடைக்கிறதுக்கு இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டே போகாதீங்க. அது வந்து அவாய்ட் பிளட்ஜிங் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் திரும்பி திரும்பி வாங்குனீங்கன்னா அது அப்படியே பழக்கமாயிரும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வாங்கி வாங்கி எக்ஸ்ட்ரா தான் நீங்கள் கடன் ஆகுவீங்களே தவிர உங்களுக்கு வந்து அதை சீக்கிரமாக மீட்க முடியாது. ஒரு கடன் அடைக்கிறதுக்காக பெரிய அமௌண்ட் நம்ம பல்காக வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டு இதை வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு தொல்லையே முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் இந்த இடத்துல கட்டிட்டு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு பெரிய தலைவலியாக கடைசியில் அமைஞ்சிரும். அப்புறம் நீங்களே கடைசியில் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஒரே இடத்துல இருந்தப்போ கூட இவ்வளோ நம்ம கஷ்டப்படலை, இப்போ அதை அடைக்கிறதுக்காக இந்த கடனை வாங்கி இந்த கடன் தலைக்கு மேலே ஏறிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நான் சொன்ன 8 டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு இருக்கிற எல்லா கடனையுமே அடைக்க முடியும். உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு ஆல் the best. Next இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye from Divya with Pandi. இதுக்கடுத்து personal loan, gold loan, home loan இந்த மாதிரி எந்த லோன் அடைக்கிறதுக்கு டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லாட்டி பர்சனல் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.